orange peel powder நம்முடைய sindhingai9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த orange peel powder அப்படிங்கிறது எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னா, இந்த orange பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த orange பழத்தினுடைய தோலை நாம் எடுத்துடுறோமா, இந்த orange தோல் அப்படிங்கிறது நம்மளுடைய சருமத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாகவும் இருக்குது. சருமத்தை பளபளப்பாக்கக்கூடிய தன்மையும் இதற்கு இருக்குது. சருமத்தை உடனடியாக பளிச்சுனாக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. இந்த orange peel powder நம்முடைய sindhingai9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் வாங்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த orange peel powder ஒரு ஸ்பூன் எடுங்க, ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. அதனோட பால், தயிர், பன்னீர் இல்லையா தண்ணீர், இதை கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அதை நீங்கள் முகத்தில் கழுத்துல எல்லாம் போட்டுருங்க. கைகளில் கூட போடலாம். இந்த மாதிரி போட்டுட்டு அது உலர்ற வரைக்கும் காத்துருங்க. அது உலர்ந்த பிறகு அப்படியே நீங்கள் லேசாக தேய்ச்சிங்கனாலே அந்த பவுடர் எக்ஸ்ட்ரா இருக்க பவுடர்லாம் அப்படியே கீழே உதிர்ந்துடும். நம்ம போட்ட அந்த பவுடர் வந்து அப்படியே உதிர்ந்துடும். அதற்கு பிறகு நார்மலாக தண்ணியில் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. முகத்தை கழுவிடுங்க, கழுத்து கையெல்லாம் கழுவிடுங்க. இந்த மாதிரி கழுவிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சருமம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் சாயந்தரத்தில் எங்கன்னா ஃபங்க்ஷன் போகிறீங்க, இப்போ மத்தியானம் வெயிலில் நல்லா ஏதோ ஒரு வேலையாக போயிட்டு வரீங்க அப்படின்னும் போது முகம் கழுத்தில் கருத்து போயிடும். அப்போ நீங்கள் இந்த orange peel பவுடரை வந்து நான் சொன்ன மாதிரி பாலில், தயிரில், பன்னீரில், தண்ணீரில் குழச்சி நீங்கள் போடும்போது ஏதாவது ஒன்றுத்தில், நான் எல்லாமே சொல்கிறேன்றதுக்காக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாலோ தயிரோ பன்னீரோ அது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக போட்டுட்டு கழுத்து கையெல்லாம் போட்டுட்டு நல்லா விட்டுருங்க. ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா உலர்ந்துடும். அதற்கு பிறகு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. கழுத்து கையெல்லாம் கழுவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸ் ஆகட்டும், கழுத்து, கைகள் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.